என்ன பேதி? எங்க ஐயா திருக்கோளூர் சுந்தரம் சொன்னார், இவன் முற்போக்கு கம்யூனிஸ்ட்காரன். நாம வந்து நதிகளுக்கு விழா எடுத்தால் தாமிரபரணி புஷ்கரம் என்று சொன்னால் உடனே முத்தரசன், விடுதலை சிறுத்தை எல்லாம் போய் காவிரி புஷ்கர விழா நடக்கக்கூடாது மனு கொடுப்பான், தகராறு பண்ணுவான். ஆனா கம்யூனிஸ்ட்காரன் பாருங்க, இந்த கம்யூனிஸ்ட்காரன், இந்த விடுதலை சிறுத்தை எல்லாத்தையும் உதயநிதியும் அவருடைய குடும்பத்தார், அதாவது ஸ்டாலின் அங்க நம்பர் ஒன், அதுக்கு அடுத்தது நம்பர் டூ யாரு? அம்மா துர்கா. அதுக்கு அடுத்தது நம்பர் த்ரீ யாருன்னா மருமகன் சபரிகிரீசன். அவரு திருச்செந்தூர்ல மிகப்பெரிய யாகம் பண்ணார். எப்ப யாகம் பண்ணார் தெரியுமா? எடப்பாடி ஆட்சியா இல்லையா? அந்த ஆட்சியில சத்ரு சம்ஹார யாகம். அதுக்கு யார் பேரு? நாங்களாடா யாகம் பண்ணிட்டு இருக்கோம். என்னைக்காவது பிஜேபி தலைவரோ இந்து மக்கள் கட்சி தலைவரோ போய் எங்காவது நாங்க யாகம் பண்ணிருக்கோமா? சத்ரு சம்ஹார யாகம். சத்ரு யார் அவருக்கு? எடப்பாடி பழனிசாமி, ஓ பி பன்னீர்செல்வம், சசிகலா, இவங்கெல்லாம் அழிஞ்சு போகணும். சத்ரு சம்ஹார யாகம். நல்ல திமுக காரன் ரொம்ப டெக்னிக்கா வச்சிருக்கான். கம்யூனிஸ்ட்காரனுக்கு ரேட் என்ன, அவனை எப்படி வேலை வாங்குறது, அவனை எப்படி வாடகைக்கு எடுக்கிறது. இப்ப நம்ம ஊர்ல சைக்கிள் கடை வச்சிருப்பாங்க. நாம போய் ஒரு மணி நேரத்துக்கு சைக்கிள் கடை சைக்கிள் வாடகைக்கு எடுத்து ஓட்டுவோம் இல்லையா? அது மாதிரி கம்யூனிஸ்ட்காரனை திமுக காரன், எப்பேற்பட்ட கட்சி கம்யூனிஸ்ட்காரன், கம்யூனிஸ்ட்காரன் வந்து இன்னைக்கு உதயநிதி வாழ்கங்கிறான். புரியுதுங்களா? கம்யூனிஸ்ட்காரன் வந்து இன்னைக்கு செங்கோலை எதிர்த்து பேசுறான். யார எந்த நாயை எப்ப ஏவி விடணும் அது ரொம்ப நல்ல திமுக முதலாளிகளுக்கு தெரிஞ்சிருக்குது. கம்யூனிஸ்ட்காரனுக்கு என்ன நாலு சீட்டு, இந்த கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு, அந்த கம்யூனிஸ்டுக்கு ரெண்டு, பணம் இருபத்தஞ்சு கோடி ரூபாய். திமுக நீங்க இதே வேற எங்காவது வேற ஏதாவது ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில இது மாதிரி மின் கட்டணத்தை உயர்த்தி இருந்தா, இது மாதிரி கள்ளச்சாராய சாவு நடந்திருந்தா, இது மாதிரி சொத்து வரியை ஏத்தி இருந்தா எத்தனை பேர் பாடி இருப்பான்? இந்த கோவன் ஒருத்தன் எப்படி பாடுனா, மே பதினேழு பதினெட்டு இந்த தேதி வாரியா கட்சி வச்சிருக்கிறவன், இந்த காவிரி பிரச்சனைக்காக பேசுறவன், இப்ப எல்லாம் பாருங்க காவிரி பிரச்சனை அவன் தெளிவா சொல்றான். யாருங்க? சித்த ராமையா, டி கே சிவகுமார், இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க? அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேங்கிறான். சித்தராமையா வெற்றி பெற வேண்டும் என்கின்ற பிரச்சாரத்துக்கு அண்ணன் கமலஹாசன், நம்ம ஸ்டாலின், விடுதலை சிறுத்தை எல்லாரும் போய் காவிரி பிரச்சனையில இவ்வளவு பெரிய துரோகத்தை கர்நாடக ஆட்சி, இந்தி கூட்டணி, என்ன கூட்டணி? இந்தி கூட்டணி.
எவ்வளவு பெரிய கெட்டணம் முடிச்சுவன் இவன், எப்பேற்பட்ட ரெட்டை வேடம் போட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஆளுகளை வச்சு திமுக ஏ டீம் அப்படி ஒண்ணு இருக்கும். ஏ டீம்னா நேரடியாக கூட்டணியில் இருப்பான். ஏ டீம் யாரு? எங்க அண்ணன் செல்வ பெருந்தகை. பெரிய காந்திக்கு அடுத்தது அவர் தானுங்க. காந்தி, காமராஜர். சத்தியமூர்த்தி பவன்ல போய் அந்த ஆள் தலைவரா உட்கார்ந்துருக்கான் பாருங்க. இந்த ஆளு செல்வ பெருந்தகை, பூவை மூர்த்தி, அவங்க கட்சி பேரு புரட்சி பாரதம், அங்க இருந்தாரு. பூவை மூர்த்தி இப்படித்தான் மர்மமான முறையில இறந்து போயிட்டாரு. அந்த பூவை மூர்த்தி கிட்ட இருந்து சிறுத்தைக்கு போனாரு. சிறுத்தையில் இருக்கும் போது சத்தியமூர்த்தி பவனை அடித்து உடைக்க வேண்டும் போராட்டம் நடத்தினவன் செல்வ பெருந்தகை. எத்தனை கொலை வழக்கு, ரவுடி லிஸ்ட், ஜெயலலிதா அம்மா உன்னை குண்டாஸ்ல உள்ள வச்சிருக்கு, நீ ஒரு ரவுடி பைய, உன்னை வந்து ரவுடி பையன்னு சொல்லாம என்னன்னு சொல்றது? நீ சொல்ற பிஜேபி, ஆருத்ரா நிதி நிறுவனம், அண்ணாமலை, இவங்களை எல்லாம் விசாரிக்கணும், இவங்கெல்லாம் ஊழல், பிஜேபியில கிரிமினல்கள் ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறவங்க இருக்காங்கன்னு. நீயே ரவுடி லிஸ்ட். அது அண்ணாமலை மிக தெளிவா சொல்ற. அண்ணாமலை உலகத்துக்கே தெரியும். பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற கோபண்ணா கிட்ட கேளுங்க, பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற காங்கிரஸ்காரனே பூரா சொல்றா, டே எங்க கட்சிக்கு வந்த சோதனை பாத்தியா? ஒரு காமராஜர் இருந்த இடத்துல இல்லையா, ஒரு கக்கன் இருந்த இடத்துல, எப்பேற்பட்ட தலைவர்கள்லாம் இருந்த இடத்துல காங்கிரஸ் கட்சிக்காரனுக்கு வெக்கமா இல்ல? அதனாலதான் எங்க ஐயா ஜி கே வாசன் அவர்கள் தன்மான காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் என்று சொல்லி இன்னைக்கு நம்ம பிரதமர் மோடியோட இருக்கிறார். காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் வெக்கப்பட வேண்டாம். இவன் வச்சிருக்கிறாங்க அவங்க எல்லாம் ஏ டீம். யாருங்க? கூட்டணி கட்சி, கம்யூனிஸ்ட், இடது வலது, சிறுத்தை, இவங்கெல்லாம் ஏ டீம். திமுக வந்து எப்ப யாரை ஏவி விடணும்? பி டீம் யாரு? ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்தை தடை செய்ய வேண்டுமா? அதுக்கு உடனே திருமாவளவனை ஏவி விடுவோம். எல்லா சட்டையும் அவன் வச்சிருக்கான், ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கான். எதிர்கட்சிகளுக்குள்ள ஒற்றுமை இல்ல. இப்ப எல்லாருமே நாற்பதுக்கு நாற்பது வந்துருச்சுங்கிறீங்க. ஜனங்கள்லாம் ரொம்ப பிடிச்சி ஓட்டு போட்டாங்களா? திமுக ஆட்சியில நடந்த கள்ளச்சாராய சாவுகளை ஆதரித்தார்களா? திமுக ஆட்சியில சொத்து வரி, மின்கட்டண உயர்வு, திமுகனாலே திமுகவும் மின்வெட்டும் பிரிக்க முடியாது. ஒரு காலத்துல ஆற்காடு வீராசாமி மின்சாரத்துறை அமைச்சரா இருந்தார். அப்ப நம்முடைய ஐயா இல கணேசன் தலைமையில பிஜேபியில ஆற்காடு வீராசாமிக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க, இருளாண்டி அப்படின்னு பட்டம். மின்வெட்டு அமைச்சர் தான், மின்சார அமைச்சர் கிடையாது. இப்ப இருக்கிற மின்சார அமைச்சர் ஜெயிலில் இருக்காரு. யாரு? செந்தில் பாலாஜி, பத்து ரூபா பாலாஜி. எங்க இருக்கிறாரு? ஜெயிலில் இருக்கிறாரு. ஐசியூ ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காரு. இப்ப எம் ஆர் விஜயபாஸ்கரை கைது பண்ணாங்க. விஜயபாஸ்கரை புடிச்சிட்டு போன உடனேயே விஜயபாஸ்கருடைய ஆதரவாளர்கள் போய் சோதனை ஓட வந்த போலீஸை தாக்குனாங்களா? அவர் சிரிச்சுக்கிட்டே இது பொய் வழக்கு, நான் ஜெயிலுக்கு போறேன். இது அதிமுக காரன்.
ஆனா செந்தில் பாலாஜி என்ன பண்ணாரு? ஐயோ, ஏன்னா கலைஞரே ஐயோ கொல்றாங்களே இல்லையா, அது மாதிரி பாக்கெட்ல ஊரின் இவர் சொல்றாரு டி ஆர் பாலு. நானா சொல்றேன், நீங்க சொன்னா நான் கிண்டல் பண்றேன்னு நினைக்க. டி ஆர் பாலு சொல்றாரு. யாரு நம்மாளு? டி ஆர் பாலு, சாராய ஆலை அதிபர். இங்க விவசாய நிலத்துல வச்சிருக்காரா இல்லையா? ஐயா இங்க இருக்கிற தஞ்சாவூர்காரங்க சொல்லுங்க, எங்க வச்சிருக்காரு? இந்த டிஆர்பி ராஜா கோயம்புத்தூர் தேர்தலுக்கு இன்சார்ஜ், அண்ணாமலையை தோக்கடிக்கணும். அதுக்கு வந்து இன்சார்ஜ் யாருன்னா டிஆர்பி ராஜா. ஆடு வெட்டிடுவோம், பிரியாணி பண்ணிடுவோம். யாரை எங்க எப்படி பயன்படுத்தணும், ஏ ஆர் ரகுமான எப்ப பேச வைக்கணும். இப்ப இருக்கான் பாத்தீங்களா நம்ம ஆளு, ஜெய் பீம் அப்படின்னு ஒரு படமோ ஏதோ ஒரு படம் வந்ததுல, அது என்ன இப்ப ஜெய் பீம் தானா அந்த படத்து பேரு? சூர்யா ஜோதிகா ரெண்டு பேருமே அங்க எங்க, நான் கூட தான் மும்பை போயிட்டாங்கன்னு நினைச்சா அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு போயிட்டான். போன வாரம் அதானி வந்தாரு. அதானி வந்து யாரை பாக்குறாரு தெரியுமா? அண்ணன் சபரீசனை பார்த்துட்டு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் எதுல? பரந்தூர் விமான நிலையம். எங்க அண்ணன் சொல்றாரு, சீமான் என்ன சொல்றாரு தெரியுமா? ஏன் விமான நிலையம் தங்க கட்டுற? இந்தியாவுக்கு சொந்தமா விமானமே கிடையாது. இந்திய அரசுக்கு விமானம் இருக்கா? எல்லாம் தனியார் மயம் ஆயிட்டீங்க, உங்களுக்கு எதுக்கு விமான நிலையம்? விவசாய நிலத்துல எதுக்கு விமான நிலையம்? அறுநூறு அறுநூறு நாளா போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கட்டி முடிக்கிறதுக்கு யார் ஒப்பந்தம் தெரியுமா? அதானி. இப்ப இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அதானி அரசு அல்லவா? அதானி அடிமை அரசு அல்லவா? எண்ணூர் துறைமுகத்தை மேம்படுத்துறதுக்கு யார் கூட ஒப்பந்தம்? நாற்பத்தி ஆறு நம்மை நம்முடைய ஒரு இலக்காக வைத்துக் கொண்டு நம்முடைய தமிழகத்திலே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்ல, அரசியல் மாற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கு நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும். அதற்கு முருகப்பெருமான் அருள் புரிய வேண்டும். இந்த பிரார்த்தனையை முன்வைத்து இங்கே எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.